பொதுவா நம்ம வந்து நவரத்னங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ம். தங்கக்கல், வைரக்கல், தங்க சாரி வைரக்கல் இருக்கு. இதே போல வைடூரியம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. கோமேதகம், புஷ்பராகம், இப்படி பல விதமான கற்களை பத்தி நாம் படிச்சிருக்கோம். ஆனா சாஸ்திரத்துல ஒரு விதமான கல்லை பத்தி சொல்லியிருக்காங்க. அந்த கல் என்ன அப்படின்னா சிந்தாமணி அப்படின்ற கல். பொதுவா நம்ம வைரக்கல் வாங்கணும் அப்படின்னா அதற்கு நிறைய விலை கொடுக்கணும். இல்லைன்னா வைரக்கல்ல நாம விற்கிறோம் அப்படின்னா அதற்கு நமக்கு நிறைய ஆஹ் பணம் கிடைக்கும். வைரக்கல் நமக்கு எவ்வளவு கொடுக்க முடியும்? கேரட்டுக்கு தகுந்தாற் போல நம்மளுக்கு பலன் கொடுக்க முடியும். சின்னதா இருந்தது ஒரு கேரட் ரெண்டு கேரட் இருந்தா அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கும். பெரிய கல்லா இருந்தா அதை வித்தோம்னா ஒரு ஒரு சில லட்சங்களோ இல்ல கோடிகளோ கிடைக்கும். வைரக்கல்லுக்கு உண்டான மதிப்பு அவ்வளோ. ஸோ இப்படி ஒவ்வொரு மணிக்கும் ஆஹ் கற்கள் நம்ம மணின்னு சொல்லி சொல்றது உண்டு இல்லையா? ஒவ்வொரு கல்லுக்கும் ஒவ்வொரு விதமான விலை உண்டு, ஒவ்வொரு விதமான பலன் இருக்கு, ஒவ்வொரு விதமான மதிப்பு இருக்கு. ஆனா சிந்தாமணி அப்படின்னு ஒரு கல் இருக்கான். அதுவும் ஒரு ஒரு விதமான மணிதான். எப்படி வைரம் ஒரு விதமான மணியோ, ஆஹ் முத்து எப்படி ஒரு விதமான மணியோ, கோமேதகம் புஷ்பராகம்லாம் எப்படி ஒரு விதமான மணியோ, அது போல சிந்தாமணி அப்படின்னு ஒரு மணி இருக்கான். அந்த மணி என்ன அப்படின்னா சிந்தா அப்படின்னா நம்முடைய சிந்தனை அப்படின்னு அர்த்தம். சோ அப்ப சிந்தாமணி அப்படின்ற கல் என்ன பண்ணும் தெரியுமா? நாம் எதையெல்லாம் யோசிக்கிறோமோ அது எல்லாத்தையுமே கொடுத்துருமா. இப்படிப்பட்ட ஒரு கல்லை நம்ம இது வரைக்கும் பார்த்ததும் கிடையாது, கேட்டதும் கிடையாது. வைரம் நம்மளுக்கு லட்ச ரூபாய் கொடுக்கலாம், கோடி ரூபாய் கொடுக்கலாம். ஆனா நம்ம நினைச்சதெல்லாம் கொடுக்காது. ஆனா இந்த சிந்தாமணி அப்படின்ற கல் மட்டும் நாம் எதை நினைச்சாலும் அதை கொடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு கல் இருக்கா. அந்த கல்லுக்கு பேரு சிந்தாமணி அப்படின்ற கல். இந்த கல்லு எந்த கடையிலையும் விற்காது. இந்த கல்லு சிந்தாமணின்ற கல் என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அதற்கு நம்ம சாஸ்திரம் சொல்லுது, நாம சிந்தாமணி கிருஷ்ண சைத்தன்ய ரச விக்கிரக பூர்ண சுத்த நித்திய முக்தோ அபின்னத்வாம் நாம நாமினா அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் சொல்லுது. என்ன அப்படின்னா இந்த சிந்தாமணி அப்படின்ற கல் என்ன அப்படின்னா பகவான் கிருஷ்ணனுடைய நாமம் அப்படின்றதுதான். நாம சிந்தாமணி கிருஷ்ண அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கிருஷ்ணனுடைய பெயர் இருக்கு இல்லையா, இது சிந்தாமணி கல்லை போன்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்ப நம்ம பகவானுடைய பேரை சொல்றோமோ அப்ப நாம் மனசுல எதை நினைச்சாலும் உடனே என்ன பண்ணுவான், அந்த கல் கொடுத்துருவோம். நாம் சரியா நினைக்க தெரியணும். இப்ப நம்ம பகவானுடைய நாமத்தை தினசரி சொல்றோம். உண்மையில நம்ம பகவானுடைய நாமத்தை தூய்மையான்னு சொல்ல ஆரம்பிக்கல. எப்ப நம்ம பகவானுடைய நாமத்தை தூய்மையா சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அந்த க்ஷணம் அந்த நாமம் நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். இப்ப நம்ம பயிற்சி தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த நாமத்தை தூய்மையா சொல்வதற்கு பயிற்சி பண்ணிட்டு இருக்கோமே தவிர நம்மால இப்ப நாமத்தை அவ்வளவு தூய்மையா சொல்ல முடியறது கிடையாது. ஏதோ ஏனோ தானன்ட்டு கவனக்குறைவா சொல்லிட்டு இருக்கோம்.
நாமத்தை எப்படி சொல்லணும் அப்படின்னா, எப்படி திரௌபதி சொன்னாலோ அப்படி சொல்லணும். திரௌபதிக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரும்போது அந்த அம்மா எப்படி நாமத்தை சொன்னாங்கன்னா, எனக்கு பகவானுடைய நாமத்தை தவிர வேற கதி கிடையாது, இந்த பகவானுடைய நாமம் மட்டும்தான் என்னை காப்பாற்றும் அப்படின்ற முழு மனதோட, முழு சரணாகதியோட, முழு நம்பிக்கையோட, முழு பக்தியோட என்ன பண்ணாங்க, அவங்க கிருஷ்ணனுடைய பேரை சொன்னாங்க. அப்ப உடனே என்ன பண்ணார் கிருஷ்ணன் வந்து அந்த நாமம் வந்து திரௌபதிக்கு உதவி பண்ணது. சோ அதே போல நாம் பகவானுடைய நாமத்தை சொல்றோம் அப்படின்னா வெறுமனே வாயில ஒரு சப்தத்தை உருவாக்குறது கிடையாது. நாமம் பகவானுடைய ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்ட்டு நம்ம சொல்ற போது இது வெறும் சப்தத்தை உருவாக்குறது கிடையாது. இந்த உலகத்துல நம்ம நிறைய சப்தத்தை உருவாக்கிட்டு இருக்கோம், நிறைய பேசுறோம். அப்ப சப்தம் உருவாகுது, வார்த்தைகளால் நிறைய சப்தங்கள் உருவாகுது. அப்படி இந்த நாமத்தை சொல்லக்கூடாது. இந்த நாமத்தை சொல்லும் பொழுது கிருஷ்ணரை தவிர எனக்கு வேற கதி கிடையாது, கிருஷ்ணர் தான் என்னை காப்பாற்ற முடியும் அப்படின்ற முழு மனதோட, முழு கவனத்தோட, முழு பக்தியோட, முழு சரணாகதியோட எப்ப ஒருத்தர் சொல்றாங்களோ அப்ப இந்த பகவானுடைய நாமம் அப்படிங்கிறது சிந்தாமணி கல்லை போல செயல்படுமா. எப்ப நம்மளுக்கு இந்த சிந்தாமணி கல் கிடைச்சிடுதோ அப்ப நான் மனசுல எதை நினைச்சாலும் அந்த பகவான் கொடுத்துருவாரு. இப்ப இதுலயும் ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் அப்படின்னா, நாம் மனசுல நினைச்சதெல்லாம் சிந்தாமணி கல் கொடுக்கும். ஆனா நாம் மனசுல எதை நினைக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஏன்னா ஒரு முறை ஒரு பெரிய ஆஹ் ஆஹ் ஏழை, பரம ஏழை, பரம தரித்திரன், அவன் என்ன பண்றான், அவனுக்கு இந்த சிந்தாமணி கல் கிடைச்சது. கிடைச்ச உடனே என்ன பண்றான், அவன் அந்த கல்லை வச்சுக்கிட்டு, நான் இவ்வளவு ஏழையா இருக்கேனே, எனக்கு ஒண்ணுமே இல்லையே, எனக்கு இந்த கல்லுனால நிறைய செல்வம் கிடைச்சா நல்லா இருக்குமே, நிறைய வைரம் வைடூரியம் எல்லாம் கிடைச்சா நான் ரொம்ப பெரிய செல்வந்தனா மாறா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். அந்த க்ஷணம் என்ன ஆயிடுது, அவன் நினைச்ச மாதிரியே அவனுக்கு வேண்டுன்ற தங்கம் வைரம் எல்லா விதமான நல்ல செல்வம் அவனுக்கு வந்து கிடைச்சது. ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சான். காட்டுக்கு நடுவுல இருக்கான். அப்ப அவன் ஒரு மரத்துக்கு கீழே தூங்கிட்டு இருக்கான். அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்கு இன்னொரு எண்ணம் வருது. என்ன எண்ணம்? இப்ப நான் தூங்க போறேன், தூங்கிட்டு இருக்கேன், இப்ப இவ்வளவு அஹ் செல்வத்தோட, இவ்வளவு அஹ் தங்கத்தோடையும் வைரத்தோடையும் விலை மதிப்பில்லாத பொருளோட தூங்கிட்டு இருக்கேன். இரவு நேரத்துல நான் தூங்கும் போது யாராவது திருடர்கள் திருடர்கள் வந்து என்னை அடிச்சு போட்டுட்டு கொன்னுட்டு இதெல்லாம் தூக்கிட்டு போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு நினைச்சான். நினைச்ச அதே சமயத்துல திருடங்க வந்தாங்க, அவனை நல்லா மொத்து மொத்துன்னு மொத்துனாங்க, அவனை சாகடிச்சுட்டு எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அப்ப இந்த விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த கல்லு நம்ம நினைச்சதெல்லாம் கொடுத்தது. ஆனா நமக்கு நல்ல விஷயத்த நினைக்க தெரியணும். அதுதான் பிரச்சனை. நமக்கு நல்ல விஷயத்த நினைக்க தெரியறது கிடையாது. அதனால நம்மளுக்கு பகவான் அப்படிப்பட்ட கல்லு கொடுக்காம இருக்கார். நம்ம நம்முடைய மனசை நம்ம எப்ப பக்குவப்படுத்திக்கிறோமோ, நல்ல விஷயத்த மட்டுமே யோசிச்சு நாம் நம்முடைய மனசை எப்ப முழுமையா தூய்மைப்படுத்துகிறோமோ, அப்ப இந்த நாமம், இந்த கிருஷ்ணனுடைய நாமம் அப்படிங்கிறது நமக்கு சிந்தாமணி கல்லை போல வேலை செய்யும். அப்ப நாம் நினைச்சதெல்லாம் நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால நாம் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், தினசரி நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த சிந்தாமணி கல் என்ன பண்றோம், தினசரி நம்மளுடைய வாயினால சொல்லிட்டு இருக்கோம், இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொல்லிட்டு இருக்கோம். இதை சொல்ல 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 நம்முடைய மனசான தூய்மை அடையும். எப்ப நம்மளுடைய மனசு முழுமையா தூய்மை அடையுதோ அப்ப நாம் எதெல்லாம் நினைக்கிறோமோ அது உடனே நடக்க ஆரம்பிக்கும். அப்ப நாம் நல்லதை மட்டும் தான் நினைப்போம். சோ அப்படி நல்லது நினைக்கும் போது உடனே அது நடந்துரும். சோ இதனாலதான் நம்ம என்ன பண்ணணும், இந்த மந்திரத்தை எல்லாரும் சேர்ந்து சொல்லணும். நம்ம தனியா சொல்லும் போது நம்மளுக்கு இதுல பெரிய பெருசா சக்தி கிடைக்காது. எப்ப நம்ம எல்லாரும் கூட்டா உட்காந்து எல்லாரும் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்றோமோ அப்ப நம்மளுக்கு நல்ல உணர்வோட நம்ம இந்த மந்திரத்தை சொல்ல முடியும்.